Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டக்குன்னு ஈஸியாக வத்த குழம்பு செய்யலாம் வாங்க. கடாய் வச்சுடுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பத்துலேருந்து பதினஞ்சு சுண்டக்காய் வத்தல் சேர்க்கலாம். வாசம் வர ஆரம்பித்ததும் நான் மீடியம் சைஸ் மூணு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்க்குறேன். இதுக்கு பதில் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. நாலஞ்சு பூண்டு பல்லையும் சேர்த்து வதங்க விடுங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதும் மீடியம் சைஸ் மூணு தக்காளியை கட் பண்ணி சேர்க்குறேன். தக்காளி குழைவாக வேகணும்னு அவசியம் இல்லை, முக்கால் வாசி வேக வச்சா போதும். இது கூடவே பாதி கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். இந்த குழம்பை தாராளமாக நாலுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிடலாம். தக்காளி வெங்காயம்லாம் இந்த அளவுக்கு வதங்கினதும் ஆற விட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். கடாய் வச்சிடுங்க. அரை குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வத்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். கால் டீஸ்பூன் கடுகு, கடுகு வெடித்ததும் கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. பத்து பதினஞ்சு பூண்டு பல்ல தோல் நீக்கி சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை. இந்த ஸ்டேஜில் அரைச்சிட்டு வந்து விழுதை சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வதங்க விடுங்க. மிக்சி ஜாரை கழுவி தண்ணியும் இது கூடவே சேர்க்குறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் தனி மிளகாய் பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து எண்ணெய்லாம் தெளிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதங்க விடுங்க. இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க அந்த புளி தண்ணியை இது கூடவே சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டு மூடி போட்டு கொதிக்க விடுங்க. குழம்பு இந்த அளவுக்கு திக்கானதும் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வெல்லம் சேர்க்குறேன். குழம்பை இறக்கிட்டு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கரண்டியில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. பத்து பதினஞ்சு சுண்டக்காய் வத்தல் சேர்க்குறேன். சுண்டக்காய் வத்தல் பொரிஞ்சு வாசம் வந்ததும் அதை அப்படியே எடுத்து குழம்புல கொட்டுங்க. சூப்பரான ரொம்பவே டேஸ்டான டக்குன்னு செய்யக்கூடிய வத்த குழம்பு ரெடி. சூடான சாதமும் அப்பளமும் இருந்தால் போதுங்க. எவ்வளோ சாதம் வேணாலும் சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.